இந்த முறை UGC கொண்டு வந்திருக்கக்கூடிய புதிய வரைவு அறிக்கையில மாநில அரசுக்கான பிரதிநிதித்துவம் அப்படிங்கிறது சுத்தமாகவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா,
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வழக்கமா கடந்த காலங்கள்ல மாநில அரசினுடைய பிரதிநிதி அப்படிங்கிறவர் முதன்மையாக இருப்பார். ஆனால் இந்த முறை மாநில அரசுக்கு எந்த ஒரு பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படாத சூழல்ல UGC மற்றும் ஆளுநருடைய பிரதிநிதிகள் இருவரும் சேர்ந்து முடிவெடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான சூழல் ஏற்படும் பொழுது UGC விதிமுறைகளை வந்து பின்பற்ற தவறக்கூடிய பல்கலைக்கழகங்களுடைய அங்கீகாரம் ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அங்கீகாரம் ரத்து அப்படிங்கிறத இந்த UGC உடைய வரைவு அறிக்கைகளுக்கு கல்வியாளர்கள் கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதே போல மாநில அரசுகளுடைய கூட்டாட்சி தன்மையும் வந்து பாதிக்கும் அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் வந்து பயங்கரமா வந்து நேத்து பேசியிருக்காரு. ABP Tamil வணக்கம். புதிய கல்விக் கொள்கை அம்சங்களை பின்பற்றல அப்படின்னா நாடு முழுக்க இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களுடைய அங்கீகாரம் ரத்து செய்யப்படும், அவங்க வழங்கக்கூடிய பட்டங்களே செல்லாதது ஆகிடும் அப்படிங்கிற செய்தி இந்த 2 நாட்களாக வைரல் ஆகிட்டு இருக்கு. இதுல எந்த அளவுக்கு உண்மை, UGC உண்மையில என்ன சொல்லி இருக்கு, வாங்க பார்க்கலாம். UGC university grants commission, பல்கலைக்கழக மானிய குழு அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த UGC கல்லூரிகளுக்கும் பல்கலைக்கழகங்களுக்கும் உரிய அங்கீகாரத்தை வழங்குறது, கற்பித்தல் திறன் எப்படி இருக்கு அப்படின்னு சோதிக்கிறது, ஆசிரியர்களுடைய தரத்தை பரிசோதிக்கிறது மாதிரியான வேலைகளை செஞ்சுட்டு இருக்கு. கூடவே பல்கலைக்கழகங்களுக்கான மானியங்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நிதி உதவியையும் செஞ்சுட்டு இருக்கு. இந்த UGC கல்லூரிகளுக்கு அஃபிலியேஷன் வழங்கும் பொழுது கல்லூரிகள் வந்து சில படிநிலைகள் தரவரிசை வந்து சரியாக பின்பற்றுதா அப்படின்னு பாக்குறது வழக்கம். அந்த வகையில இப்போ 2025ஆம் ஆண்டு கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்கள்ல பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள் மற்றும் கல்வி சார்ந்த ஊழியர்களுடைய பணி நியமனம், அவர்களுடைய பதவி உயர்வு மாதிரியான விஷயங்கள்ல சில புதுமையான முன்மொழிவுகளை வந்து அறிமுகம் செஞ்சிருக்கு. இதன்படி பார்த்தீங்க அப்படின்னா 3 முக்கியமான விஷயங்களை இதுல நம்ம எடுத்துக்கலாம். துணைவேந்தர் நியமனம் எப்படி இருக்கணும், உதவி பேராசிரியர்களுடைய நியமனம் எப்படி இருக்கணும், அதே போல இந்த விதிமுறைகளை பின்பற்றலை அப்படின்னா என்ன மாதிரியான நடவடிக்கை, இந்த 3 முக்கிய அம்சங்கள் தான் UGCல முக்கியமா சொல்லப்பட்டிருக்கு. இதுல துணைவேந்தர்கள் நியமனம் பத்தி பார்க்கலாம். மத்திய பல்கலைக்கழகங்களுக்கு மத்திய அரசு சார்பில் துணைவேந்தர்கள் நியமிக்கப்பட்டாலுமே மாநில பல்கலைக்கழகங்களுடைய துணைவேந்தர்கள் நியமனத்துல மாநில அரசினுடைய பிரதிநிதித்துவம் பொதுவாக அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. ஆனால் இந்த முறை UGC கொண்டு வந்திருக்கக்கூடிய புதிய வரைவு அறிக்கையில மாநில அரசுக்கான பிரதிநிதித்துவம் அப்படிங்கிறது சுத்தமாகவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த துணைவேந்தர்கள் நியமன தேடுதல் குழு, அதாவது சர்ச் கம் செலெக்ஷன் கமிட்டியில 3 பேர் இருப்பாங்க. இதனுடைய தலைவர்கள் ஒருத்தர், உறுப்பினர்கள் 2 பேர். இந்த தலைவர் வந்து ஆளுநருடைய பிரதிநிதியாகவும், உறுப்பினர்கள் 2 பேர்ல ஒருவர் UGC உடைய பிரதிநிதியாகவும், இன்னொருத்தர் பல்கலைக்கழகங்கள்ல இருக்கக்கூடிய சிண்டிகேட், செனட் இல்ல மேனேஜ்மெண்ட் கமிட்டி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 3 குழுக்கள்ல ஏதாவது ஒரு குழுவினுடைய பிரதிநிதியாகவும் இருப்பார் அப்படின்னு இந்த UGC சொல்லியிருக்கு. வழக்கமா கடந்த காலங்கள்ல மாநில அரசினுடைய பிரதிநிதி அப்படிங்கிறவர் முதன்மையாக இருப்பார். ஆனால் இந்த முறை மாநில அரசுக்கு எந்த ஒரு பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படாத சூழல்ல UGC மற்றும் ஆளுநருடைய பிரதிநிதிகள் இருவரும் சேர்ந்து முடிவெடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான சூழல் ஏற்படும் பொழுது அந்த இடத்துல மத்திய அரசினுடைய தலையீடு துணைவேந்தர் நியமனத்துல இருக்கும் அப்படின்னு கல்வியாளர்களும் மாநில அரசும் வந்து அச்சப்படுறதை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த சர்ச் கம் செலெக்ஷன் கமிட்டி இந்த பட்டியலை வந்து தேர்வு செய்து அதை ஆளுநரிடம் கொடுக்கும். அதுல இருந்து ஒருத்தரை வந்து ஆளுநர் வந்து தேர்வு செய்வார். பொதுவாக கல்வியாளர்கள், மூத்த பேராசிரியர்கள் தான் வந்து துணைவேந்தர்களாக நியமனம் செய்யப்படுவார்கள். ஆனா இந்த முறை துணைவேந்தர் பதவிக்கு கல்வியாளர்கள் இல்லாம இண்டஸ்ட்ரி இல்ல பொது நிர்வாகம், பப்ளிக் பாலிசி மாதிரியான துறைகள்ல அனுபவம் பெற்ற பணியாளர்கள் கூட இதற்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு UGC சொல்லியிருக்கு. இதுவுமே கூட கல்வியாளர்கள் மத்தியில் ஒரு பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. துணைவேந்தர் பொறுப்பு அப்படிங்கிறது வெறும் நிர்வாக பதவி கிடையாது. கல்வி சார்ந்த பணியாற்றக்கூடிய ஒருவரால் மட்டுமே வந்து ஒரு கல்லூரியோ பல்கலைக்கழகத்திற்கு தேவையான விஷயங்களை செய்ய முடியும் அப்படின்னு அவங்க அச்சம் தெரிவிக்கிறாங்க. அடுத்தபடியாக உதவி பேராசிரியர்கள் நியமனம். உதவி பேராசிரியர்கள் நியமனத்துக்கு தகுதி தேர்வு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எலிஜிபிலிட்டி டெஸ்ட் கட்டாயமாக்கப்பட்டிருந்தது. 2018 இந்த நடைமுறை அமலுக்கு வந்தது. ஆனா இப்போ இந்த தகுதி தேர்வு வந்து தேவையில்லை அப்படின்னு 2025ஆம் ஆண்டு வந்து வெளியிட்டிருக்கக்கூடிய வரைவறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. இந்த பணி நியமனத்திற்கு கட்டாய தகுதி தேர்வு, அதாவது national eligibility test, state eligibility test மாதிரியான தகுதி தேர்வுகள் வந்து அவசியம் இல்லை அப்படிங்கிற முன்மொழிவை UGC கொடுத்திருக்கு. அதே நேரத்துல பதவி உயர்வுக்கு செல்லும் பொழுது PhD வந்து படிப்பு கட்டாயமாக தேவைப்படுகிறது. இந்த இளங்கலை முதுகலை படிப்புகள்ல வந்து எந்த துறையில படிச்சிருந்தாலும் PhD அதே துறையில தான் செய்யணும் அப்படிங்கிறது எழுதப்படாத ஒரு மரபு. ஆனால் அந்த மரபுமே கூட இந்த முறை உடைக்கப்பட்டிருக்கு. புதிய கல்விக் கொள்கையுடைய அம்சங்களோட அடிப்படையில தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. அதாவது இளங்கலை இல்ல முதுகலை எந்த ஒரு துறையில நீங்க படிச்சிருந்தாலுமே PhD படிப்பும் வேற எந்த விருப்பமான துறையிலும் கூட நீங்க பண்ணலாம். அப்படி பண்ணாலுமே கூட உதவி பேராசிரியர் பணிக்கு நீங்க தகுதியானவர்கள் தான் அப்படிங்கிற முன்மொழிவை UGC கொடுக்குது. அடுத்தபடியாக UGC விதிமுறைகளை பின்பற்றல அப்படின்னா என்ன செய்யப்படும் அப்படிங்கிறதையும் UGC சொல்லியிருக்கு. இதன்படி UGC விதிமுறைகளை வந்து பின்பற்ற தவறக்கூடிய பல்கலைக்கழகங்களுடைய அங்கீகாரம் ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அங்கீகாரம் ரத்து அப்படிங்கிறத டைரக்டான வார்த்தைகள்ல சொல்லலை அப்படின்னாலுமே கூட உயர்கல்வி நிறுவனங்களுடைய பட்டியலில் இருந்து அந்த பல்கலைக்கழகங்களுடைய பெயர் நீக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல பல்கலைக்கழகங்கள் வழங்கக்கூடிய பட்டங்கள் வந்து வழங்கப்படுவது தடை செய்யப்படும். அதாவது அதை மீறி நம்ம பட்டம் வழங்குறோம் அப்படின்னா அது செல்லாததாக்கப்படும். வருங்காலத்துல பட்டம் வழங்குவதற்கே வந்து ஒரு தடை விதிக்கப்படும் அப்படின்னும் கூட UGC எச்சரிக்கை செஞ்சிருக்கு.
அதே போல ODL அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஆன்லைன் டிஸ்டன்ஸ் லேர்னிங், திறந்த நிலை டிஸ்டன்ஸ் லேர்னிங், தொலைதூர கல்வி முறை மற்றும் ஆன்லைன் படிப்புகள் மூலமா கொடுக்கக்கூடிய பட்ட படிப்புகளையும் கூட பல்கலைக்கழகங்களால வழங்க முடியாது, UGC schemes எதுலையுமே சேர முடியாது அப்படிங்கிற எச்சரிக்கையும் வந்து UGC வந்து அளிச்சிருக்கு. இந்த நிபந்தனைகளை எல்லாம் வந்து ஏதாவது ஒரு பல்கலைக்கழகம் மீறுது அப்படின்னு UGC நினைச்சது அப்படின்னா ஒரு என்கொயரி கமிட்டி அமைக்கப்படும். அந்த விசாரணை குழு அளிக்கக்கூடிய விவரங்களுடைய அடிப்படையில அந்த பல்கலைக்கழகங்கள் மேல இந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். கேஸ் டு கேஸ் பேசிஸ்ல, அதாவது அந்த என்ன சம்பவம் என்பதை அடிப்படையாக வைத்து கூடுதல் தண்டனை கூட வழங்கப்படும் அப்படிங்கிற எச்சரிக்கையும் வந்து UGC வெளியிட்டிருக்கு. இந்த UGC உடைய வரைவு அறிக்கைக்கு கல்வியாளர்களோ இல்ல பிறரோ வந்து கருத்து தெரிவிக்கலாம் அப்படின்னு UGC சொல்லியிருக்காங்க. கூடுதலா இதற்காக ஒரு மாச அவகாசமும் கொடுத்திருக்காங்க. இந்த UGC உடைய வரைவு அறிக்கைகளுக்கு கல்வியாளர்கள் கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதே போல மாநில அரசுகளுடைய கூட்டாட்சி தன்மையும் வந்து பாதிக்கும் அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் வந்து பயங்கரமா வந்து நேத்து பேசியிருக்காரு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா துணைவேந்தர்கள் நியமனத்துல மாநில அரசினுடைய தலையீட்டை வந்து முழுமையாக நிறுத்துறது அப்படிங்கிறது கூட்டாட்சி தத்துவத்துக்கே எதிரானது. நாங்களும் மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தானே, ஜனநாயக முறையில தானே நாங்க தேர்வு செய்யப்பட்டோம். எங்களுடைய பிரதிநிதித்துவம் வந்து ஏன் இல்லை? கல்வி வந்து பொதுப்பட்டியல்ல தானே இருக்கு. அதாவது மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து தானே முடிவெடுக்கணும். ஆனா ஏன் எங்களை மட்டும் நீங்க ஒருதலை பட்சமா ஏன் நடந்துக்கிறீங்க? UGC இப்படியெல்லாம் செய்யக்கூடாது. இதையெல்லாமே பார்த்துக்கிட்டு உயர்கல்வியில சிறந்து விளங்குற தமிழ்நாடு நிச்சயம் அமைதியா இருக்காது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையும் முதல்வர் கொடுத்திருக்காரு. அதே போல இந்த மாதிரியான நடவடிக்கைகளுக்கு நாங்க சட்ட ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் தகுந்த பதிலடி கொடுப்போம் அப்படிங்கிற எச்சரிக்கையும் வந்து முதல்வர் ஸ்டாலின் கொடுத்திருக்காரு. UGC இந்த வரைவு அறிக்கையில் இருக்கக்கூடிய அம்சங்கள் அனைத்தையும் அப்படியே கொண்டு வருவாங்களா இல்லை திருத்தங்கள் எதையாவது மேற்கொள்வார்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.